ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை லட்சங்களில் தொடங்கி சில கோடிகள் வரை தான் நடிகர்களின் சம்பளம் இருந்தது. ஆனால் தற்பொழுது ரஜினி, கமல், vijay, Ajith போன்ற நடிகர்கள் நூறு கோடிக்கு மேல் சம்பளம் வாங்குகின்றனர். தமிழ் மட்டுமின்றி தெலுங்கு திரையுலகிலும் alluarjun, prabhas உள்ளிட்டோர் நூறு கோடிக்கு மேல் சம்பளம் வாங்குகின்றனர். அதேபோல் பாலிவுட்டிலும் sharukhkhan, salmankhan, amirkhan உள்ளிட்டோர் நூறு கோடிக்கு மேல் சம்பளம் வாங்குகின்றனர். படங்கள் மட்டுமின்றி விளம்பரங்கள் மூலம் பாலிவுட் நடிகர்கள் கோடிகளில் சம்பாதிக்கின்றனர். இதன் மூலம் இவர்களின் சொத்து மதிப்பும் கணிசமாக உயர்ந்துள்ளது. அதிக சொத்துக்களுடன் வலம் வரும் பணக்கார நடிகர்களை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா sharukhkhan. இந்தியாவின் பணக்கார நடிகர்கள் பட்டியலில் sharukhkhan முதலிடத்தில் இருக்கிறார். அவரின் மொத்த சொத்து மதிப்பு ரூபாய் ஆறாயிரத்து முன்னூறு கோடி என்றும் கூறப்படுகிறது. ஷாருக்கானுக்கான ஒரு படத்திற்கு ரூபாய் நூற்றி ஐம்பது முதல் இருநூற்றி ஐம்பது கோடி வரை சம்பளம் வாங்குகிறார். அடுத்தது salmankhan. இந்த பட்டியலில் நடிகர் salmankhan இரண்டாவது இடத்தில் இருக்கிறார். இவர் ஒரு படத்திற்கு நூறு முதல் நூற்றி ஐம்பது கோடி வரை சம்பளம் வாங்குகிறார். salmankhaனின் சொத்து மதிப்பு ரூபாய் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி என்று கூறப்படுகிறது. அடுத்தது akshaykumar. akshaykumar ஒரு படத்திற்கு அறுபது கோடி முதல் நூற்றி ஐம்பது கோடி வரை சம்பளம் வாங்குகிறார். அவரின் சொத்து மதிப்பு இரண்டாயிரத்தி ஐநூறு கோடி என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் நாட்டின் பணக்கார நடிகர்கள் பட்டியலில் மூன்றாவது இடத்தில் இவர் இருக்கிறார். அடுத்தது amirkhan. amirkhan இந்த பட்டியலில் நான்காவது இடத்தில் இருக்கிறார். அவர் ஒரு படத்திற்கு நூறு முதல் இருநூத்தி ஐம்பது கோடி வரை சம்பளம் வாங்குகிறார். amirkhaனின் மொத்த சொத்து மதிப்பு ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி என்று கூறப்படுகிறது. அடுத்தது நடிகர் vijay. நடிகர் vijay பணக்கார நடிகர்கள் பட்டியலில் ஐந்தாவது இடத்தில் இருக்கிறார். அவர் ஒரு படத்திற்கு நூற்று பதினைந்து முதல் இருநூற்றி ஐம்பது கோடி வரை சம்பளம் பெறுகிறார். விஜயின் சொத்து மதிப்பு நானூத்தி எழுபத்தி நாலு கோடி என்று கூறப்படுகிறது. அடுத்தது alluarjun. நடிகர் alluarjun ஒரு படத்திற்கு நூறு முதல் நூற்றி இருபது கோடி வரை சம்பளம் வாங்குகிறார். அவரின் சொத்து மதிப்பு ரூபாய் நானூத்தி அறுபது கோடி இருக்கும் என்று கூறப்படுகிறது. இதன் மூலம் alluarjun ஆறாவது இடத்தில் இருக்கிறார். அடுத்தது kamalhaasan. நடிகர் kamalhaasan ஒரு படத்திற்கு நூறு கோடி முதல் நூற்றி ஐம்பது கோடி வரை சம்பளம் வாங்குகிறார். அவரின் சொத்து மதிப்பு நானூத்தி ஐம்பது கோடி இருக்குமாம். இந்த பட்டியலில் ஏழாவது இடத்தில் இவர் இருக்கிறார். அடுத்தது நடிகர் rajinikanth. நடிகர் rajinikanth ஒரு படத்திற்கு நூத்தி பதினைந்து கோடி முதல் இருநூற்றி எழுபது கோடி வரை சம்பளம் வாங்குகிறார். இதன் மூலம் அவர் நானூத்தி முப்பது கோடி சொத்து மதிப்புடன் எட்டாவது இடத்தில் உள்ளார். அடுத்தது நடிகர் Ajith. நடிகர் Ajith ஒரு படத்திற்கு நூறு முதல் நூற்றி அறுபத்தி ஐந்து கோடி வரை சம்பளம் வாங்குகிறார். அவரின் சொத்து மதிப்பு முன்னூத்தி ஐம்பது கோடி இருக்குமாம். இந்த இடத்தில் Ajith ஒன்பதாவது இடத்தை பிடித்துள்ளார். அடுத்தது நடிகர் prabhas. நடிகர் prabhas ஒரு படத்திற்கு ரூபாய் நூறு கோடி முதல் இருநூறு கோடி வரை சம்பளம் வாங்குகிறார். அவரின் சொத்து மதிப்பு ரூபாய் இருநூற்றி நாற்பத்தி ஒரு கோடியாகும். prabhas இந்த பட்டியலில் பத்தாவது இடத்தில் இருக்கிறார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.